கொஞ்சம் கும்பிடுங்க.
சரி, தொட்டு கும்பிடுங்க சசின்.
பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா பொறுத்தவரை கடவுளே சொற்றான மாதிரி வெயில், ஒரு கொஞ்ச நேரம் கூட வெளியில் நிற்கல, அதான் அப்படி கொளுத்தி எரியுது வெயிலன்னு சொல்ல. நோம்பலாக ஓமா நில்லுங்க நில்லுங்க வரும் நில்லுங்க வருவான். எல்லாருக்கும் தெரியும், எங்களுக்கும் சரியாக பசிக்கு தான் கொஞ்சம் அங்கேயும் இருந்து கையில் காலை காட்டாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆனால் உங்களுக்கு பெருசாக பசி இல்லை போடா, கண்ணில் தெரியுது.
அது என்ன சும்மா சூடாக கிடக்கு குடிச்ச.
ஆ உண்மைக்குமே அதான் தான் சொன்னவர், இந்த கணக்கை கழிச்சு கொண்டு நிற்காத வெறும் பசி என்றால் சொல்லு வேலையிலேருந்து வாங்க. இப்படியே போய் சாப்பாட்டை போய் நாங்கள் நோவலா பார்ப்போம் என்ன. ஓகே தங்கச்சி வந்து கொஞ்சம் கதைக்க விடண்டாப்பா, ஏக்கு நான் களைச்சி களைச்சி கதைக்கிறேன்டாப்பா பத்தி.
நான் வேற உடுப்பு போடணும்.
அப்போ அனைவருக்கும் வணக்கம், நான் செல்வரூபன்.
நான் செல்லா சசின்
ரெண்டாச்சு
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் பருத்துறையில் எங்கே சொல்ல நிற்கிறோம்.
கிலோ
வீட்டு வீட்டுக்கு
எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் நாங்கள் வந்து இன்ட்ரோ எடுத்து கொண்டு நிற்கிறோம். உண்மைக்குமே இன்றைக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு வீடியோ ஒன்றை தான் நாங்கள் வந்து பதிவு செய்ய போகிறோம். அதுக்காண்டி போடுற வீடியோ எல்லாமே வந்து நாங்கள் சந்தோஷமாகத்தான் இருந்திருந்து போடுறது. நாங்கள் போடுற வீடியோக்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு ஆதரவு எல்லாத்தையும் வந்து தர்ற நீங்கள் அந்த ஒரு நன்றியை ஒன்றை கூறிக்கொண்டு இன்றைய தினம் வந்து அதாவது வந்து என்ன காணொலி நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், அதாவது இன்றைய தினம் ஒரு குக்கிங் வீடியோ. அதாவது வந்து தங்கச்சின்ற பிறந்தநாளுக்காக நல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு சாப்பாடை வந்து சமைச்சிருக்கணும். அதாவது வந்து எங்கள் அம்மா தங்கச்சி எல்லாருமே சேர்ந்து தான் வந்து நல்ல மாதிரி சமைச்சிருந்தாங்க. அப்போ அந்த ஒரு சாப்பாட்டு காணொலியாகத்தான் இன்றைய தினம் இருக்க போகுது. அப்போ செல்லா எதுவும் நீங்கள் இதை குறித்து எதுவும் கதைக்க போகிறீங்களா?
இதை குறிச்சா கொஞ்சம் பசியாக தான் இருக்குது போல, சாப்பிட கதைப்பேன் பண்ணுறேன்.
உண்மைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பெருமளவுக்கு கொண்டுமே நாங்கள் செய்யலை என்று கண்டிப்பாக உங்களுக்கு போன வீடியோலேயும் வந்து நாங்கள் சொல்லியிருப்போம். பெருமளவு கொண்டுமே செய்யலை, நார்மலாகத்தான் நாங்கள் செய்ய போனோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள்ட குடும்பத்திலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-100 பேருக்கு சொன்ன மாதிரி தான் ஒரு கலகலப்பாகத்தான் எங்கள்ட கூட. ஏன்னா எங்கள்ட குடும்பம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி தான். ஏண்டா கல்யாணம் பண்ணினாலும் சரி கல்யாணம் பண்ணாட்டாலும் சரி எங்கள்லேயே வந்து நிறைய பேர் ஆக்கள் இருக்கணும். வேணும் சச்சிங்கட்டி நீங்களும் வீடியோ பார்க்க சொல்லுங்க, காய்ச்சல் எல்லாம் மாறிட்டுன்னு சொல்லுங்க, சொல்லுங்க அச்சாவில் சொல்லுங்க,
ம்
மாறி
காய்ச்சல் எல்லாம் மாறிட்டு எப்படி என்று கேளுங்க. நீங்கள் எப்படி சுகமாக இருக்கீங்க என்ன ஏன் கேட்கிறேன்னு கேளுங்க, தச்சினை ஏன் கேட்கலன்னு கேளுங்க. ஓ
சும்மா இல்லைன்னு கேட்க.
பார்த்தீங்களோ பார்க்குறீங்களா? நான் வீடியோ பார்க்குற ரோகங்கள் தன்னே நான் நீங்கள் சுகமாக இருக்கிறீங்கன்ற ஒரு எதுவுமே தன்னை கேட்க இல்லையா, நீங்கள் மறந்துட்டீங்கன்னு சொல்லி சரியாக ஃபீல் பண்ணுறார். ஆனால் பார்த்தீங்கன்னா நார்மலாக கொஞ்சம் தடுமன் கொண்டு தான் கொஞ்சம் கிடக்கு. பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா பொறுத்தவரை கடவுளே சொற்றான மாதிரி வெயில், ஒரு கொஞ்ச நேரம் கூட வெளியில் நிற்கல, அதான் அப்படி கொளுத்தி எரியுது வெயிலன்னு சொல்ல.
ம்
நார்மலாக இப்போ மண்ணெண்ணெய் பெட்ரோல் ஒன்றுமே தேவையில்லை, திரும்பி நெருப்படி தட்டி வச்சா உடனே வத்தும் ஆள் அவ்வளோ தூரத்துக்கு எரியுமா?
அவ்வளோ.
அப்போ எங்கள்கிட்ட சேனலுக்காரர் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மைக்கு பார்த்தீங்கன்னா எனக்குமே வந்து சரியான மாதிரிக்கு பசின்னு சொன்னால் சொல்லி வேலை இல்லை. முதல் போய் பார்ப்போம் என்னென்ன சாப்பாடில் வந்து ஒழுங்கு பண்ணி இருக்கணும்னு சொல்லி போய் பார்ப்போம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஓ நில்லுங்க நில்லுங்க வரும் நில்லுங்க வருவான். எல்லாருக்கும் தெரியும், எங்களுக்கும் சரியா பசிக்கு தான். கொஞ்சம் அங்கேயும் இங்கேருந்து கையில் காலை காட்டாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வாரம். அவையிலும் பார்த்தீங்கன்னா கூப்பிடினேன் காணுமடா ரூபம் வாடா வாடான்னு சொல்லி கூப்பிடுவோம் நினைக்கிறேன்.
வீடியோ பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. என்னெண்டா இப்போ நல்ல கொமெண்ட்ஸ்கள் வந்திருக்கு,
நல்ல கமெண்ட்ஸுகள் நல்ல
அது வந்து இப்போ பிறந்த ஆண்டாக்க நீங்களும் ஒரு சந்தோஷப்பட்டிருப்பீங்களே என்ன, இந்த மனைவிக்கு எல்லாருமே வந்து பிறந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கணும்னு சொல்லி.
சந்தோஷம். அதுதான் சும்மா கொமெண்ட்ஸ் எல்லாமே நீட்டாக தான் இருக்குது, நல்லா இருக்குது.
உண்மையிலேயே கமெண்ட்ஸ் நல்ல மாதிரி எல்லாம் எனக்கு விஷ் பண்ணின ஆட்களுக்கு ரொம்ப தேங்க்ஸா.
இப்போ அடுத்த கட்டமாக இங்கே போகிறோம்னா எங்கட கோயிலுக்கு முன்னுக்கு நம்ம போகல காலையிலேருந்து நீ தான் இப்போ தான் போகிறோம்.
நாங்கள் அப்புறம் எங்கட வைரவட்ட கோயிலுக்கு போகிறோம்.
எங்களை அவர் தானே எங்களுக்கு காவலாக இருக்கிறார் வீட்டுக்கு முன்னே.
முன்னால இருந்து.
அதுதான். ஆனால் இவ்வளோ இந்த வடிவின் ரகசியங்களும் கொஞ்சம் கூடுதானே, அந்த பிறந்த நாளோட கொஞ்சம் கூடுதானே.
ஓ கொஞ்சம் பள்ளியாக வந்துட்டா போல.
ஓ அப்போ யாரும் மிஸ் பண்ணினா எடுத்து
ஓ
ஓ இந்த காலையிலேருந்து ஃபுல்லாக ஒரே மிஸ் பண்ணுங்க தான்.
மிஸ் பண்ண.
சரியா
அது சொல்லவே இல்லை. அது
ஆனால் பரவாயில்ல, உடுப்பு நல்லா இருக்கு.
சரி.
என்ன ஆர்ட் செலெக்ஷன் இல்லை உங்கண்டானே இல்லாட்டா
ம்
பெயிண்டர்.
ஆட்டு உங்கண்டியா? ஆனால் கருப்பனாக்களுக்கு வெள்ளை உடுப்பு வடிவாக இருக்குமே இல்லை.
இல்லாட்டி வடிவாக இருக்கோ அதான் எடுத்து காட்டும் இந்த ஒளிப்பா.
அதானே. இப்போ வாங்க நம்ம கோயிலை கும்பிடுங்க லைட்டாக.
சரியா கோயிலை கும்பிடுவோமே.
நீங்கள் வர மட்டும்
வெயிலா.
சார்
கொடுக்க போறீங்களா எங்களை?
ஓ சுடு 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 சுடு. அதுதான் கால் நாள்.
பக்கத்தில் உள்ள வைர கோயில் அம்மா சொல்ல அம்மா
ஏய் கொளுத்தும். ம் சசம்பா திருநூறு எல்லாம் பூசுவோம்மா. ஆ கூட கோயிலில் வா. ஆ ரைட்.
நல்ல மாதிரி நேரணுமா
இந்த நாள் நல்ல சந்தோஷமா.
அண்ணான் சந்தோஷமா இருக்கணும். கண்ணு கழுத்துமாக இந்த பச்சை கிளியை ஒரு வெயிலில் நினையாதபடி.
இச்சக்கிளி இச்சக்கிளி இப்போ அங்கால சுட போதே கால். ஆ சரி
நீங்கள் வழியை எடுத்து கொண்டுருங்க. நான் பின்னாடி போயிடலாம்.
சரி கீழே வாங்க, வீடியோட போடுது வா. சரி இங்கே இது இல்லை, இங்கே ஆகலை காணையில்.
சோ நீ கடை நேற்று ஜாக்கிர.
இது நேர்த்தி புள்ள கடு நேர்த்தியாக ஓ
ஆ கபிரத்தை வை. சரி, உங்களோட கையால் கொளுத்துங்கள். சரி, ஆனால் காற்றுக்க நூற கூட கொளுத்துங்கள்.
கொளுத்துங்கள்.
ஓ அம்மா வேந்தன் நூறு. சரி கொளுத்துங்க.
சதம் நடுங்குது சரியான குறை.
ம் ம் காற்றுது.
கொண்டு கும்பிடுங்க.
சரி தொட்டு கும்பிடுங்க சசின்.
கையெடுங்க வச்சுக்கிட்டு.
பல்லாண்டு வா பல்லாண்டு வா. ம் சசினுக்கு சச்சின்குட்டி. ம் சரி, திருநூறு ஒன்றும் பூசி ரைட். பொட்டுக்கு சந்த இது வைக்கணும். தண்ணி
வச்சுக்கிட்டு விடுங்க, அப்படி இல்லை கூடாது.
தண்ணி எடுத்துன்னு.
இப்போ எடுத்து நான்
என்ன உறவுகிட்ட சொல்ல புரியல.
சரியா.
ஆனால் கொஞ்சம் வடிவாக தான் இருக்கால்லப்பா அண்டை.
ஓ
ஆ
நல்லா போகலாம்
இங்கே ஆத்து.
சரியே.
சரி,
என்ன மச்சான்
போயிட்டு வாங்க.
கைப்புறம்
இங்கே வாங்க மச்சான். என்ன
எங்கே இருக்குது? உள்ளே. ஆ சரியா.
ஆ உள்ள கிடக்கிறேன்.
ம் சரி சசி வாங்க, நாங்கள் மற்ற கோயிலுக்கு போவோம்.
கோயிலும் கோயிலும் பில்லங்கம் ஆக்களும் பில்லங்கம்.
ம் ம் சரி வாங்க.
ம்
அந்த பாம்பு நாங்கள் அதை இருக்கக்கூடாது, நாங்கள் போவோம்.
நாங்களும் போய். ஆனால் உங்களுக்கு பெருசாக பசி இல்லை போடா, கண்ணில் தெரியுது.
கண்ணிலே நல்ல சும்மா அதை சூடாக கிடக்கு குடிச்சு.
ஆ உண்மைக்கே அதான் தான் சொன்னவர், இந்த கணக்கை கயச்சி கொண்டு நிற்காத வெறும் பசி என்றால் சொல்லு வேலையிலேருந்து வாங்க. இப்படியே போய் சாப்பாட்டை போய் நாங்கள் நோமலாக பார்ப்போம் என்ன. சரி ஓகே உறவுகளை வந்து நோமலாக நாங்கள் சமைச்ச சாப்பாடு வந்து இதில் அந்த டேபிளில் வந்து கிடக்கிற சாப்பாடு தான் இது. உண்மைக்குமே எனக்கு சாப்பாடை பார்க்கும் பொழுது உண்மையாக ஒரு ஆவலாக கிடக்கு. எப்படா இந்த சாப்பாடை நக்கன்னு நான் போட்டு தருவாங்க, நான் வேலைக்கு சாப்பிடணும் போல் ஒரு ஆவலோடு இருக்கிறேன். அப்படின்னு பார்க்க போனால் எனக்கு மட்டும்தான் ஆவலண்டு இல்லை, உங்களுக்கு யாரும் பசிக்குதா?
இல்லை நாங்கள் முன்காட படுக்கா எல்லாம் கை கூப்பிடுது.
எல்லாருக்கும் பசி.
ஓ கைதட்டியெல்லாம் கூப்பிட்டா வந்து நான் நோமலாக திருப்பி காட்டிக்கலாம். ஆனால் கேமராமேன் தான் அதெல்லாம் படிவாக பொறுப்படுத்தி பார்க்கணும்.
அதுக்கும் அம்முதான் சரியான ஒரு பசி இல்லை. கடைசியா சொல்லி போட்டா நான் வரைய மாட்டேன்.
அப்படி சரி சரி ஒன்று ஒன்று நான் தெளிவாக சரியோ. உண்மையாக நீங்கள் எல்லாம் ஒரு கொஞ்ச நேரம் பசி பொறுக்க மாட்டீங்கன்னா என்னண்டு நீங்கள் குடும்பத்துக்கு சண்டை பிடிச்சா நீங்கள் சாப்பிடா இருப்பீர்கள்?
அது வைராக்கியம்.
யாருக்கு சாப்பிடாம? நான் சாப்பிடாம இருக்க மாட்டேன்.
ஆ உண்மையா
நான் சாப்பிட்டாலும் தானே ஓடுவேன்.
பார்த்தீங்களோ? சாப்பிட்டு சாப்பிட்டு சண்டை பிடிப்பேன். ஆனால் இப்படி ஒரு பிள்ளைய எடுக்கல.
சாப்பிட்டுட்டு சாப்பிடுறேன்னு சொல்றேன். ஏன் காட்டுக்கணும்
ஆனால் ஆனால் இங்கே மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன என்ற மாதிரி காலை பாருங்க இருக்கா. அப்படியே பிறந்தாக்காரரை பாருங்க, வடிவா இருக்கா. ஆ சரியான பசியில் கொதிக்கிறா.
கண்ணா பொத்துறீங்க.
ஆ பிறந்த வாழ்த்துக்கள். என்றாலும் இவ்வளவு ஆசையோட இருக்கிறீங்களே, முதல் பசிக்குது மனுஷனுக்கு, அடிக்கடி கை கழுவே இல்லாது.
அப்படியே சாப்பிட
சரி ஓகே உறவுகளை நோமலாக அப்படியே சாப்பாடை வந்து பாருங்க.
இப்படி
இவ்வளோ வந்து இப்போ நோமலாக வந்து இப்போ எங்கள் அம்மாண்டான்னு சொல்லலாம். ஆனால் அப்படி இருந்தாலும் இப்போ அம்மாக்கள் தங்கச்சாக்கள் மனசு கஷ்டப்படும் இல்லோ.
அம்மா தான் செய்வாரு.
படம் சுற்றி வடிவாக காட்டிட்டீங்களோ. ஆ சரி சிக்கன் கறி இங்கே இதெல்லாம் பாருங்க, கொஞ்சம் கரட் சம்பல், இங்கே முட்டை, இது வந்து பால் பொன்னி அரிசி.
இது பால் பொன்னி அரிசி இந்தம்மா, முட்டை, கேரட்டு, கத்திரிக்காய், வெள்ளைக்கறி.
ஒரு ஒரு கிளாஸில் தண்ணி கிடக்கு.
இங்கே பாருங்க தக்காளி பழ சொதி, இங்கே உங்கள் சிக்கன் குழம்பு.
அப்புறம் இங்கே சிக்கன் விரதாண்டைக்கு சாப்பிட
ஓ
ரைட்,
இருக்கிறோம். ரைட்.
ஓ
சரியோ?
சரி, ஆ போடுறோம், நீங்களும் நானும்.
இல்லை, நீங்களாம் சாப்பாடு போடணும்.
சரி
வேலைக்கு சாப்பாடை போடுங்கோ, டக்கான்னு சாப்பிடு, டக்கான்னு அலுவலை முடிப்போம்.
அம்மா, நான் சோறு போட போட நீங்கள் கறி விடுறீங்க.
ம் ரைட்.
ஆனால் சமைச்சது வந்து இல்லை, அது சரி.
அம்மு மேனதுக்கு ஒரு திட்டி சொன்னிக்குமே பசியில கூட
இப்போ சமைச்சது வந்து அம்மா தான். ஆனால் அம்மு சொன்னது வீடியோ எடுக்கிற முன்னம் செல்லுறேன்னா இன்னும் வகை வீடியோவில் சொல்லி விடுங்கன்ற மாதிரிக்கு.
ம்
அப்போ அம்முவும் சேர்ந்து சமைச்சதான் சொல்லி கிடக்கான், பிள்ளையும் சேர்ந்து சமைச்சோம், தங்கச்சியும் சேர்ந்தா.
இதெல்லாம் சொல்ல சொன்னாங்களே, அதே சொல்றீங்களா என்ன?
ஆ ரைட்டா. இங்கே வருங்க, பால் பொன்னி அரிசி கிளாஸில் முக்கியமான சாமான் தண்ணி வேணும்.
உண்மைதான்,
அதான் பக்கத்தில் வச்சிருக்கிறேன்.
ஓ சொட்டு குடிச்சுப்போம் இல்லைன்னு. ஆ தண்ணியை குடிக்கும் பொழுதே ஆசையாக கிடக்கு. என்ன எனக்கு டக்குன்னு போட்டுட்டீங்க போடக்கா.
ஒவ்வொருத்தருக்கும் போட்டு கொண்டிருக்கும்.
சாப்பாட்டை போட்டுட்டு இது யார் விட்ட கறியை விட்ட பார்க்க தெரியுது, அள்ளி அள்ளி போட்டு கிட கறியை.
நான் தான்
அம்மா
சோறை காணையில் கறி தான் கூடவா கிடக்கு.
டேய், நான் அதுபடியா சாப்பிடணும்
இன்றைக்கு நான் சாப்பிடுவோம்.
இப்போ தான் தெரியுது எங்கே சாப்பாடு முடியுது முடியுதுன்னு கொண்ட வீட்டை. இரவுல கேட்கும் பொழுது சாப்பாடு தான் கிடக்கு அம்மூண்டு கேட்டா இல்லை சொல்லுறோன்னா இப்படி கறியெல்லாம் ஊற்றி ஊற்றி சாப்பிட சாப்பாடு எங்கே கிடக்கும்.
வடிவா சாப்பிட்றதுக்கு தான் நான் எல்லாம் இதுன்றது சமைக்கிறது.
ஆனால் ரெண்டாலும் நீங்கள் நல்ல ஹோட்டலில் விளைஞ்சு கிலோடக்கா குயிக் கூட.
நானே இல்லை.
ஆ உங்களை சொல்லல அம்மு.
ஆனால் பிறந்த நாள் தான் இப்போ பெரிய கால் வருது. சரி, எனக்கு
அது அவள் யார் அம்மு நீங்கள் சிக்கன் சாப்பிட்றது
சரி
சரி, நான் சாப்பிடுறேன்.
லெக் பீஸ் தான் சாப்பிட்றது போல
இல்லை, ஒன்றும் சாப்பிடணும், வெறும் குழம்பு தான்.
புற இன்னும். ஆனால் வீடியோ எடுக்கிற புள்ள என்ன மாதிரி சாப்பாடு வரும்.
அவா பெரிய சோடால அம்மா கொடுத்த கொஞ்சம்
இல்லை, சாப்பாடு போடப்படுங்க.
எங்க
இங்கே இருக்குது சசின்.
உஷார் மருந்துவர் கொடுத்தத
போடுறது சசினுக்கு
ஓ, இங்கே இருக்கு சசின்.
அங்கடா போட்டுறேன்.
சொட்டா போடுங்க சசின்.
வேண்டாம்.
தின்னப்பா. இது பந்தி செட்டியான பந்தியா கிடக்கா.
சரி, காணும் காணும் சசினும் காணும்.
நோம்புல உங்களுக்கு போடவே இவ்வளோ லேட் ஆகுதுன்ற சாப்பாடெல்லாம் நல்ல காலம் மாக்களை சொல்லியிருந்தேன்.
சோதி
சதி வேண்டாம்,
பிள்ளையில கொஞ்சம் பெற்று கொண்டா பிரச்சனை இல்லையடியப்பா. இங்கே தசி இருந்தவங்க வேறு தசியாங்க.
முட்டை முட்டை
வீட்டுக்கு சாப்பிட்றேன்.
ஆ உள்ளுக்கே சாப்பிட்றே ரெண்டே பிள்ளால காணையில் ஆட்டியல் உடுப்பு தசியா போட்டுக்க நல்ல வடிவா கிடக்கு.
முட்டை வாட்டா சசின் குட்டிக்கு.
அம்மா சொன்னார். ஆ குளிச்சு குளிச்சு வடிவா தான் நிற்கிறேன் அவளுக்கிட்ட.
என்னது
ஆட ஓடியா தானே பிடிக்கல காட்ட ஓடியானே ஓடியானே.
இந்த சசின கதை
என்ன போட்டிருக்க?
அக்கா பிள்ளை என்ன உடுப்பு போட்டுக்க நல்ல வச்ச உடுப்பு ஈஞ்சும் டீஷர்ட்டும் டீஞ்சும் டீஷர்ட்.
என்ன போட்டிருக்க? ம்
இங்கே இருக்கு அத்தைக்கு வயசும் போக போக கண்ணு வளர்ந்துருக்கான் போட்டு.
அது உங்களுக்கு இப்போ சொல்லியே தெரியும், முதல்ல தெரியாதானே.
உங்களுக்கு முதலே தெரியாங்க.
இது யாரு கீரல்?
அவருக்கு
தச்சுங்குட்டு கீரலா? எனக்கு வேண்டாம்.
சரி சோதி பிள்ளைக்கு
ரைட்.
ஆ
சரி, உண்மையாக புற வேண்டாம் கேட்குறேன், சாப்பிடுவோம் எல்லாருமே, பசிக்குது.
ஓ உண்மையா சார்.
ஐயோ ஐயோ, மற்ற பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ 2 பேரை மட்டும் காணையில். என்ன என்ன ரகசியம் கேட்குறீங்க?
பேர் சொல்லுவேன்.
சட்டை
ஏதோ பேர் சொல்ல வேண்டாங்க. இது என்னட்டா இப்போ நம்ம இந்த இடத்த நீங்கள் அம்பு உங்களோட கணவரை பற்றி நீங்கள் கதைக்கணும். 2 கதை இருந்தாலும்.
இல்லை, தனக்கு இப்போ சோறு தான் முக்கியம், கணவர் இப்போ தேவையில்லை. நம்ம அப்படியே இல்லை.
அவர் வேலைக்கு போயிட்டேன்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கடைக்குட்டி, எங்களோட கடைக்குட்டின்ற வைஃப் தான் வந்து இவங்க. அதாவது வந்து செந்திரண்ட மனைவி தான் அம்மு. அப்போ செந்திரன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லீவு இல்லாமல் ஒரே வேலை அவருக்கு, அதனால ஆள் வேலைக்கு போயிட்டார்.
பீஸ் போடுற கூட
அடுத்தது வந்து எங்கள்கிட்ட ஜெயராம் அண்ணன், அவருக்கும் வந்து இப்போ இரவுல கொஞ்சம் போனோல் கதைக்கிறபடியாக அம்மா வந்து வேலைக்கு விட்டுட்டார். ஏன்னா இல்லாட்டா பகல்லேயும் போன் கதைப்பு கூட வேண்டபடியாக அவரும் வேலைக்கு போட்டால் எல்லாரையும் வந்து நீங்கள் ஒரு 5 மணிக்கெல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்குமே.
சந்திரனை காணையில நான் அன்றைக்கு உண்மையாவே.
உண்மையாவோ? அவர் கலரும் அப்படித்தானே, அவர் காணையில் அலேசில்.
என்ன
சரி உறவுல நோமலாக சாப்பிட திருப்பி முறை வந்து கொஞ்சம் கொஞ்சம் இங்கே இது லெக் பீஸ், இது சின்ன செஞ்சா இங்கே
எல்லாரும்
எல்லாருக்கும் பீஸ் தானே?
எல்லாருக்கும் பீஸ். ஆனால் அம்மாண்ட இதில் காணையில்.
இல்லை, எனக்கு வேண்டாம். நான் முதல்ல வட்டி நான் வேண்டாம்னு சொல்லி
ஆ ரைட் ஓகே. இங்கே மற்ற சாப்பாடோட சொல்லணும் என்ன உங்கள்கிட்ட பசி இல்லை, நீங்கள் சாப்பாடை சொல்லணும் நல்லா இருக்குன்னு.
என்னண்டு சாப்பிடுவோம். கறியா
யார் சொன்னீங்க சொல்லலையோ செல்லப்பன் சொல்லுவாங்க.
ஆ சரி இல்லாட்டாலும் அப்படியே சொல்லுவேன்.
சரியோ சரி இல்லையோன்னு உடனே சொல்லுவேன்.
கொஞ்சம் கொஞ்சம் சைடாக.
சசிமுத்து வாங்க அம்மா கிட்ட.
ஆ
ம்
சாப்பாடு கொண்டு வா.
வாங்க, எப்படி வாங்க.
ம்
ம் ஆ
சாப்பாடு தாங்க, சாப்பாடு அதாங்க அஞ்சா நான் வாங்க அதால
ம் கவனம் சில கொஞ்சம் அடக்கணும்.
ம்
இதால வாங்க சொல்லுங்க.
அப்படி வாங்க. ஆ இங்கே வாங்க,
மாமா இங்கே இதால வாங்க.
இப்படி வாங்க.
ம் எல்லாருக்கும் தேசி காவலி கொஞ்சம் காணாம்.
சரி, எதுக்கோ காணும்.
5 6 தேசி புளி விட்டு நான் காணுமாங்க.
இல்லை
கத்திரிக்காய் கறியும் சேர்த்து சாப்பிடுவேன், நல்லா இருக்கு.
ஆ
அது போட்டுருக்கேம்மா கத்திரிக்காய்.
உண்மை நல்லா இருக்கா?
ம்
ஆ செல்லாமல் அஞ்சிட்டு
கத்திரிக்காய் கறி நான் தான் செஞ்சேன்.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் உங்களோட உடம்பை பார்க்க சரி நல்லா சாப்பிடுவாங்க.
அளவுக்கு
நல்லா இருக்கு.
சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறீங்களா?
ஓ பீச்சுக்கு போகணும் இல்லை கணக்கு கடமுட்டா போக கிடையாது.
சரி நல்லா இருக்கு.
செலவெல்லாம் உங்களோட அப்பானே.
ம் ஓமா
ராத்திரி 4000 முடிஞ்சு எனக்கு. ராத்திரி 4000 முடிஞ்சு அந்த காசே நின்றதே இல்லை.
கேட்கல வட்டினது அம்மாவுக்கு. ராத்திரி நீங்கள் ரெண்டு நீங்கள் இல்லை
ஒவ்வொரு சாப்பாடை கேட்போங்க அப்படியே கண்டு கிட்ட வைக்கணுங்க. அம்மா அப்படி சாப்பாடு
சாப்பிடவே இல்லை. நல்லா இருக்கா?
ம் அவ சச்சின் அப்படி அப்படி ஆக்களை காட்டி கேளுங்க.
ம்
சாப்பாடு எப்படி இருக்கு? என்ன சாப்பாடு நல்லா இருக்கு?
சோறு நல்லா இருக்கு.
அப்படி அம்மா கேளுங்க அடுத்த.
எல்லா சாப்பாடுமே நல்லா இருக்கும்.
உண்மையா உங்களுக்கு இதில் பிடிக்காத கறி என்ன?
ஓ எல்லாமே பிடிச்சிருக்கு. என்ன கத்திரிக்காய் கறி பிடிச்சிருக்கு.
அப்போ மற்ற கறி எல்லாத்தையும் கொடுங்க அம்மாவுக்கு.
சரி
ம் அங்கே
ஏறுன்னு சொல்லுங்க.
பிறந்தாக்கார என்ன
ஆ
உங்களுக்கு வந்து
சங்கிலியை பித்தளையே போகணும்.
யாரு பிரச்சனை? 5 ரூபா போட்டு.
ஆ லோனு எடுத்துகிட்டே போகல. ம் இஞ்சால இஞ்சால வெறும் சரியான வைக்கம்.
இங்க இருக்கல்லோ
என்ன வெக்கம் இல்லை சாப்பிட்றதுக்கு என்ன வெக்கம்?
ம்
நல்ல கதை.
இன்றைக்கே வேலை போயில.
இன்றைக்கு சும்மா பெரிய சந்தோஷமான நாள் இல்லை,
கீரை
ஆ இல்லைண்டா இரவு கிடைச்ச ஒரு சண்டையாக தான் இருக்கும்.
பிறந்த நாள். ம்
காட்டி
அம்மாள் இப்போ என்ன சண்டையில் பிடிக்கிறது?
ஏனுங்க உங்க நல்லா இருக்கிற பிடிக்கலையே.
ஆ
உலக சண்டை பிடிக்கும், அப்பதான் சந்தோஷம்.
கொரசல்லாவும் வடிவேலும் சண்டை பிடிச்சா தான் அடிவாடு. சண்டை பிடிக்கிறதா இருந்தா
ஆனால் சத்தம் கேட்கும் மங்கள இப்போ சண்டை கேட்குற கதவு சத்தம் கேட்கும் சடார் விடாங்க.
கேட்குறேன் இல்லையா? ஆ
ஆ சண்டை பிடிச்சா தானே அன்பு பெருகுமா.
சண்டை பிடிக்காட்டி பஞ்சியா இருக்கும்.
ம்
ம்
பஞ்சியா இருக்குமா?
உண்மை
சின்ன சின்ன சண்டையில் வரத்தான்.
என்னமோ
பார்த்தீங்களா மெதுவா
இன்னொரு சத்தம்
பொறுத்த கதை கல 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 முக்கியம் கதையா?
கதைக்கிறா, மெதுவா டக்குன்னு டக்குன்னு சொல்லுங்க. என்னண்டு சொல்லிட்டாவா?
ம் சரி ஓகே உறவுகளை, உண்மையில் சாப்பாடு மறுபடியும் சொல்கிறேன், சொல்லி வேலை இல்லை, சாப்பாடு எல்லாமே வந்து நல்லா இருக்குது. அப்போ இன்றைய அனுபவங்களை கொஞ்சம் கேட்போம். இன்றைய வீட்டு நிலைமையல், வீட்டு தருணம், அதாவது இன்றைய தினம் எப்படி இருந்ததுன்ற வந்து எல்லாரையும் வந்து கேட்போம். ஒவ்வொருத்தரை நார்மலாக வந்து எல்லோரும் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் இன்றைய தினம் எப்படி இருந்ததுன்னு கேட்போம். முதல் பெஸ்ட்டுக்கு வந்தாம்மா.
ஒவ்வொரு தடவை இங்கே இருந்து வாங்க, நான் முடிவில் வரேன்.
ஆ Right okay. அடுத்தது வந்து இப்போ செல்லா கேட்போம். பெஸ்ட்டுக்கா இன்றைய தருணம், இன்றைய நாள் எப்படி இருந்தேன்னு செல்லா கேட்போம். வாங்கோ கிட்ட வந்து கிளம்புங்க. செல்லா, இன்றைய நாள் எப்படி இருந்தது? என்ன மாதிரி இருந்தது உங்களோட?
என்ன இப்போ சிக்கன் கறி முட்டை எல்லாம் நல்லா இருக்குது சாப்பாடு.
ஓகே ஓகே. உண்மையா இல்லையாக்கோ இவ்வளோ இந்த உங்களோட வயசுக்கு சாப்பிடுங்களோ எப்படி?
இப்படி சாப்பிட்ருப்பேன் கொஞ்சம் நல்லா இருக்கு.
இன்றைக்கு எப்படி இருந்தது?
இல்லையாண்டா பாக்குறா.
இல்லை அவாகண்டைக்கு கொஞ்சம் பிரச்சனை, குளிசையில் போடவே இல்லை. பிறந்த ஆண்டாள் கொஞ்சம் குளிசையில் போடுறே இல்லை.
ஆனால் கோயிலுக்கெல்லாம் போனால் அது பெரிய ஒரு சந்தோஷம்.
ஆ கோயில்களுக்கும் போனது.
ஓ விழுந்து விழுந்து கும்பிட்டுனாங்க.
ஆ நேத்தியல் கூடவோ?
ஓ நேத்தி
ஓகே. அங்காள அங்காள தங்கச்சியை கேட்போம் அடுத்த கட்டம். இன்றைய தினம் உங்களுக்கு பிறந்தநாள் எப்படி இருந்தது? பிறந்தநாள் சாப்பாடு, பிறந்தநாள் எல்லாம் முடிஞ்சு ஆனால் பிறந்தநாள் சாப்பாடு எப்படி இருந்தது?
சாப்பாடு
என்னது?
என்ன நல்லா இருக்கு.
நீங்கள் ஆக வைக்க போகிறீங்க, அநியாயத்துக்கு வைக்க போகிறீங்க தெரியுமோ? ரெண்டு பிள்ளைகளையும் பெற்று போட்டு இப்படி வைக்கக்கூடாது தெரியுமோ? ம் என்ன இந்த சாப்பாடு இடங்கள் எல்லாம்?
எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ இந்த கண்ணால் அப்புறம் வந்து கேளுஞ்ச இப்போ என்ன இடம்பெயர்ந்தா இருக்கிறீங்களோ நீங்கள்? ஆ சாப்பாடு துப்புற ஆசை இல்லை போடக்கா, சிக்கனை உரியல் இல்லை போடக்கா. ஆ சாப்பிட்டு கூட இருக்கிறீங்க காய்ச்சி காய்ச்சி என்ன
பதில் இல்லையோ, பேக்கில் கொண்டு தராதானே.
அது இது இது கடும் பக்கம் அங்காள கப்பம் கடும் பசியும் தான் இது.
இது கடன் பக்கமா கடும் பசி இல்லைங்க.
அங்காள அம்மா கப்பம். அம்மா என்ன மாதிரி இன்றைய சரணம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு உண்மையா, சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா ஒரே ஒரு கவலை, சந்திரன் இல்லையாண்டு.
சந்திரன் இல்லைண்டோ உண்மையா பத்தியில் இந்த கதையை சந்திரன் இந்த வீடியோ பார்த்தா ஆ ரூமை பூட்டி வச்சு அழுவா.
இல்ல உண்மையா தான் தெரியுமா?
அப்படி இல்லாம திரைந்த தூக்க மாட்டா, அப்படியே இருக்கு.
ஆ
எல்லாரும் நிக்க கவர் இல்லையான்னு ஒரு கவலை தான் கொஞ்சம்.
அப்படின்னு தான்.
ஆனா இந்த நிக்க இல்லை இப்போ வாட்டி போட போகிறோம்.
அதே மாதிரி தான் ஜெயராமும் இல்லை தானே.
ம் எல்லாரும் கேட்க எல்லாரும் நின்றா நல்லா இருக்கும்.
ம்
அது
உண்மைக்குமே இவர் இல்லை, ஜெயராம் இல்லை, செந்துரன் இல்லை. பார்க்குற உறவு நினைக்குங்க என்னடா முக்கியமான ஆட்கள் மூன்று பேர் எங்கான இல்லை, நீங்களே மட்டும் இருந்து சாப்பிட்றீங்களான்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் வேலையை போயிட்டுனே.
அவசர வேலையெல்லாம்.
அப்போ நிற்கலான்னு சொல்லி.
மற்ற வந்து இப்போ அப்பா தெரியும் தானே, வீடியோக்களே பெருசாக விருப்பம் இல்லை, வரமாட்டேன். அதனால் நாங்கள் வந்து கட்டாயப்படுத்துறது இல்லை, அது நார்மல் தானே. ம்
மற்றது ஜெயராம் செந்துரன் ஆக்கள் முக்கியமாக கொடுக்கணுமென்றதுக்காண்டி அவசர அவசரமாக
என்னது
வேலை
கேட்டு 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 ஜெயராம் வீடு செய்த குறையாம அப்போ அது முக்கியமாக முடிக்கணுமா.
கேட்டு கொடுக்கும் இது நின்று. ஆ ம்
அப்போ அதனால் ரெண்டு பேருமே அந்த வேலை தினத்தில் நிற்கினேன்.
ம்
சில நேரங்களில் ஜெயராம் கேக்கு வெட்ட வரலாம் இல்லையான்னு சொன்னால் இன்னும் தெரியல.
ம் ம் அதுதான் சோறா நைஸாக போடுங்க.
ஆ சோறாம்மா போடும். ம்
வீடியோ எடுத்து நைஸாக போடுங்க.
கொஞ்சமா ம் காணும்.
ஓ இல்லைங்க சாப்பாடை போடுங்கோ, வீடு நிப்பாடுத்தாங்களா நீங்கள் போடுங்க சாப்பாடு.
ஆ ரைட்டா.
அவாக்கு தானே எவ்வளோ நாள் போடுங்க.
இன்னும் வருது இல்லை.
வருது இல்லை உங்களுக்கு கிடைக்க
கிட்ட கொடுங்க. அப்படி இருந்து சாப்பிட்டு தான் இருக்கிறீங்களே. நான் ஒரு வாட்டி சாப்பாடு போட போட.
ஓ கோப்பையே முடிஞ்ச தாங்க வேணும்.
கொஞ்சம் ஒலிம்பி நிற்கணும் கொஞ்சம். ம்
விடுங்க, நான் போடுறேன்.
ஆ அது இல்லை, நீங்கள் அந்த கஷ்டப்படக்கூடாது.
எப்படி ரைட்
காணும்.
ஆ காணுமா? ம் சரி.
பார்க்குறாக்களா நெப்பினம் அந்த
ம்
கத்திரிக்காய் மட்டும்
அந்த பேட் கொமெண்ட்ஸ் எழுதுறாக்கள் நெப்பினம். யாரோ காசு அனுப்பிட்டு நம்ம போடாக்கு அதான் இந்த கூத்துல நடக்குதுன்னு சொல்லி. உண்மையாக ஏன் இப்படி பேட்டாக எல்லாம் எழுதுறீங்களே? ஆ அது எழுதி பார்த்தீங்களா? யாரோ எழுதி கிடக்காங்க கொமெண்ட். நாங்கள் பார்க்குறேன் விட சச்சின் பார்க்குற கூடுவா கிடக்கு.
எழுதி கிடக்க.
ஓ அன்றைக்கு ஏதோ ஒன்று கொமெண்ட்ஸை பார்க்கலாம் கிடந்தப்ப ஐயோ கண்கண்ணெல்லாம் இருட்டி போச்சா. அந்த கொமெண்ட் எதுவும் பாசிக்கவே இல்லை. நான் அந்த டிலீட் பண்ணி போட்டு கூட ஒரே ஒரு ஆள் ஒரு 7-8 கொமெண்ட்ஸ் ஒரே மாதிரி எழுதி கிடக்கா.
ஆ
ஓ ஓசி காசில் வாழ்றையல் உங்களுக்கு என்னடா அதோ இதோ கண்ட வாட்டுக்கு எழுதி கிடக்கு. நான் கணக்கே எடுக்கல.
உண்மைக்குமே நாங்கள் இவ்வளோ வருஷமும் ஏதோ நார்மலாக நாங்கள் செய்து கொண்டாண்டு இருந்த நாங்கள் இந்த வீடியோ பதிவண்டபடியாக முக்கியமாக ஏதோ புள்ள குட்டிகளும் தலை நிமிர்ந்து வளர்ந்து ஒவ்வொருத்தர் தங்களுடைய வாழ்க்கைகளில் இருக்கும்போதும் நல்ல
முடியாது.
ஆ
ஆரோக்கியமாக இருக்கையும் அதை நாங்கள் சிறப்பாக சமைச்சு கொண்டாடுறது எந்த வித தடையும் இல்லையே.
மற்ற அதுக்கும் தானம்மா இப்போ யாரும் தந்தா நாங்கள் வீடியோவில் சொல்கிறோம் தானே.
உள்ளுக்கா சொல்லுவேன் தானே என்ன என்னன்னு. மற்றது இப்போ சந்தோஷமாக நாங்கள் ஃபேமிலியாக எங்கள் குடும்பம் தானே சமைச்சு சாப்பிட்றோம்.
ம் இல்லை சாப்பிட்றதே வந்து இப்படி ஒரு இந்த ஒரு கீழ்த்தனமாக கதைக்கணுமெண்டா யோசிச்சு பாருங்க.
இப்போ
அவையில் எப்படியான ஒரு அம்மா அப்பா அந்த வயிற்றுல பிறந்திருக்கிறார் அந்த எழுதுகிற ஆளுண்டு.
மற்றது இப்போ உண்மைக்குமே ஒரு ஃபங்க்ஷன் செய்ய எங்களுக்கு ஒரு உறவுகள் தந்திருந்தால் நாங்கள் எங்களுடைய உறவுகள் ஃபேமிலி எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விருந்தை கொடுத்து சந்தோஷப்படுத்தி நாங்கள் நல்ல மாதிரி செய்து மற்றது தந்த உறவுகளை நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருப்போம் என்ன கண்டிப்பாக.
கூடுதலாமல் ஊருக்கு ஏமா ஒரு சில இருக்கிறாம்மா பேட்டை அழுகுறாங்க. அப்போ அதனால நாங்கள் என்ன செய்கிறோம், சமாளித்து கொண்டு போகிறோம். ஆனால் அந்த கொமெண்ட்ஸில் பார்த்து சில நேரங்களில் என்ன மனசில் டச் ஆகலாம், உங்கள் உண்மையில் இப்படி தானோன்ற மாதிரி.
இந்த சின்ன பிள்ளைக்கே தெரியுது எழுதி இருக்கிறதான் என்று சொல்லும்போது எவ்வளவு தூரம் அந்த பிள்ளை இந்த மனம் பாதிக்கப்பட்டிருக்கு சொல்லுங்க.
சரி, அப்போ நாங்கள் இப்போ வீடியோ முடிப்போம் மாமா.
ஓ, நாங்கள் சாப்பிட வேண்டாம், வேறு அலுவல் எல்லாம் இருக்கு இல்லை, எங்களுக்கு நிறைய அலுவல் இருக்கு.
சாப்பாடு வீடியோ காணும். ஓ, உண்மைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உறவுகள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். உண்மையில் சாப்பிட இன்னும் என்னங்கோ?
வீட்டுக்கு போகிற மாதிரி அங்கே அங்கே
பீச்சுக்கு போக போகிறோம். அடுத்த கட்டம் பீச்சுக்கு போக போகிறோம்.
ஓ, சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் இப்போ கேக்கு கட் பண்ணுறக்காண்டு தங்கச்சிக்கு வந்து நாங்கள் போக போகிறோம். என்னமோ தங்கச்சி என்ன உந்த உடுப்பு தானே வேறு உடுப்பு போடணுமா?
நான் மேலே
வேற
ஆ
உடுப்பு போடணும்.
உடுப்பும் இருக்கு.
ஓகே, தங்கச்சி வந்து அட கொஞ்சம் கதைக்க விடண்டாப்பா, கேக்கு நான் களைச்சி களைச்சி கதைக்கிறேன்டாப்பா பாத்தி.
நான் மேலே உடுப்பு போடணும்.
அப்போ தங்கச்சிக்கு வந்து பிறந்த நாளுக்கு வந்து வேறு உடுப்பு தான் வந்து பிறந்த நாளுக்கு கேக் வந்து கட் பண்ணுறக்காண்டி வேறு உடுப்பு தான் போட போகலாம். நாங்களும் வந்து இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த கதைச்சி கதைச்சி சாப்பிட ஒரு மாதிரி இருக்குது. சாப்பிட்டுட்டு வீடியோ வந்து முடிச்சுட்டே வந்து நாங்கள் சாப்பிடுவோம். வேறு எதுவும் சொல்ல போகிறீங்களா வேறு யாரும்?
இல்லை,
அது கேக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பீச்சில் தான் போய் நாங்கள் கட் பண்ண போகிறோம். என்ன?
கப்பல் போடணும்.
ஓ,
மாமன் மருமகன் வடிவா கதைக்கும்.
கப்பல் போடணும்.
என்ன மச்சான்?
கப்பல் போடணும்.
கட் பண்ண போகிறோம்.
மேலே
ஓ, கேக்கு வந்து நாங்கள் பீச்சில் வச்சான் கட் பண்ண போகிறோம். ஏன்டா தங்கச்சின்ற அது ஒரு விருப்பம் இல்லைன்னு சொன்னாமல் நோம்பல.
எனக்கு உடுப்பம்.
என்ன மச்சான்?
தனக்கும் விருப்பம், தன்னுடைய விருப்பம்.
ஆ, தனக்கும் விருப்பமாம். ஏண்டா தன்னுடைய அம்மா வந்து பீச்சில் வச்சு கேக்கு கட் பண்ணணும்னு சொல்லி தசுங்குட்டி ஆசைப்படுறார். ஆசைப்படுறார் இல்லையா, கேசவையா ஆசைப்படுறார்.
என்ன பிள்ளைக்கு விருப்பம் பீச்சில் கேக் வெட்டுறது.
அதே மாதிரி கதைங்க பிரச்சனை இல்லை. நான் என்னமோ குறுக்க கேட்க மாட்டேன். நீங்களே காய்ச்சி போட்டு நீங்களே வீடியோ முடியுங்க. எனக்கு இந்த பகுதிக்கு நான் பெரிய இல்லை.
நீங்க வீடியோ முடியுங்க அப்ப மாமாக்கு சொல்லு.
ஆ சொல்லி முடியுங்க, வீடியோ முடியுங்க.
ஓ, வீடியோக்கா முடியுங்க அப்ப உறவுகளே.
அப்படி சோம கிடைக்கலோ? ம்
ம்
எப்படி இருக்கிறீங்க?
ம் ம்
ம் நாங்கள் சும்மா இருக்கிறோம்.
நாங்கள் இருக்கிறோம்.
அங்க வா சொல்லணும்.
நாங்கள் இன்னும் புதிய வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம் சொல்லுங்க.
புரிய நாளைக்கு சந்திப்பு.
ம்.
எங்க இந்த வீடியோவுக்கு ஃபஸ்ட் டைம் வாரவ,
புதுசாக வாரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோக்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும் முறைகளே.
புதுசாக வாரவ என்ன சொல்கிறவ?
மற்ற இதுண்ட தங்கச்சின்ற பிறந்த நாள் இதே வந்து நம்மளாக மிஸ் பண்ணி விடுங்க. மற்ற சாப்பாட்டுன்ற கருத்துக்களையும் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குமென்று எதிர்பார்க்குறேன். ஏன்னா சாப்பாடு வந்து உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது, சொல்ல தேவையில்லை, உண்மைக்கும் நல்லா இருக்குது. அப்போ இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். வேணா ஓகே, எல்லோரும் படிவா. வீடியோ வந்து முடிச்சதுக்கப்புறம் தான் திருப்பி என்ன மாதிரி கட்ட வேணும்னு பார்க்கணும் சாப்பாடு. சரியா? ஓகேயா உறவுகள், பாய் பாய் பாய்.
பாய்.